வணக்கங்க, என்னோட பேர் பார்த்தசாரதி. திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கத்தில் பக்கத்து கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து பனை ஓலை பொருட்கள், கைவினைப் பொருட்களாக செஞ்சுட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டு பொம்மையாக செய்கிற மாதிரி காத்தாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பர்ஸு, அதுக்கப்புறம் பெரிய பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸு டிசைன் டிசைனாக கேட்குற என்ன சாமி ஃபோட்டோ வந்தாலும் இல்லை தலைவர்கள் ஃபோட்டோ வந்தாலும் இல்லை இந்த மாதிரி சின்னங்கள் எது என்ன கேட்குறீங்களோ இல்லை உங்களோட நண்பர்களோட ஃபோட்டோ எது இருந்தாலும் போட்டு தரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்த்து மடல், தம்பி வச்சுக்கிறாரு பார்த்தீங்களா, இந்த மாதிரி விசிறி, சுரு விசிறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பல் அணிகலன்கள், இதில் வித விதமான அணிகலன்கள், அது மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கான கிலுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண பத்திரிகையிலே பல விதமான பத்திரிகை, ரெண்டு ஓலை வச்சு சின்னதாவது பெருசாகவோ அது மாதிரி ஓலை பத்திரிகைகளை வச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தலைவர் ஃபோட்டோ, அது மாதிரி QR code scanner, அது மாதிரி அலைய இந்த மாதிரி அணிகலன்லாம் போட்டு வைக்கிறதுக்காக பாக்ஸு, வினைகள்லாம் போடுறதுக்கான பாக்ஸு, அது மாதிரி pencil pouch, pen pouch, இந்த மாதிரி. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோன்பே ஜிபேவோட QR கோடு, அப்புறமேட்டு இந்த மாதிரி ரோசா பூ, இந்த மாதிரி என்ன பனை ஓலை பொருள் கேட்டாலும் கஸ்டமைஸாக பண்ணி தருவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீ செயினில் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் விதமான கீ செயின், தோரணத்தில் வந்து இந்த மாதிரி தோரணங்கள் வாசலில் போகிறதுக்கு, வீட்டில் தொங்குறதுக்கு நடுவில். இப்போ ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ்லேருந்து கஸ்டமைஸாக என்ன சைஸ் வேணாலும் பண்ணி தரோம். அது மாதிரி கை விசிறி, மட்டை விசிறி, அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சுக்கிற வாட்டர் can போடுற நீர் குடுவை, இந்த மாதிரி பல விதமான பொருட்கள் பனை ஓலையில் என்ன கேட்குறீங்களோ அது கஸ்டமைஸாக நம்ம பண்ணி தரோம். என்னோட ஃபோன் பண்ண நம்பர் வந்து 8122778870. என் நம்பர் இருக்குது, நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.